நீங்க ரூல்ஸ் சொல்றேன், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுமான்னு நினைக்கிறேன். அநேகமா எல்லாருக்கும் சான்சஸ் இருக்கா? ஓகே, இங்க இருந்து இந்த அடிக்கிற இதை நீங்க உருட்டி விடுவீங்க. லாஸ்ட் அது எங்க போய் நிக்குதோ அதுல இருக்கிற கிஃப்ட் உங்களுக்கு. ரைட், ஒன்று தான் எடுக்கிற, அப்படியே பிளேட்டோட தூக்குறல ஒரு கிஃப்ட்.
ஒண்டு ஒண்டு
ஈஸியான கேம் தானே? ரெடி, ஓகே. இப்போ ஃபர்ஸ்ட்டுக்கு கவி தான் வரணும், சரியா? கவி வாங்கோ.
birthday girl
ah ready.
ready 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 ready.
Ah okay, tip tip எடுங்க. என்ன வந்திருக்கு பிள்ளைக்கு? எடுங்க ஒரு பிஸ்கட். சரியா, எடுத்துக்கோ.
ஆ அள்ளி எடுத்துருவீங்களோ?
சரி, ஓகே, ரைட். ஆ ஆ சரி, அது கொஞ்சம் எடுக்கலாம்.
அது நீங்க இப்படி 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 கிள்ளிங்க அள்ளி.
ஆ ஏமாத்த வேணாம், கொடுங்க கொடுங்க. அடுத்த ஓகே, ரைட்.
ஆ பா ஜெயிச்சு. ஆ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இங்க வாங்கம்மா.
சரி, ஓகே, நெக்ஸ்ட் அடுத்த ஆள் வாங்க. அங்க வைங்க, கிட்ட வைங்க.
ஒரு பர்த்டேக்காரர்கள் ஏமாத்தவனாவா?
ரைட், நேரம் இல்லை. ஓகே.
ஆ ஓ
ஆ
என்ன
டிப்பிரிப்பி டிப்பிரிப்பி டிப்பிரிப்பி.
அடுங்க மிக்கி கொடுங்க, எடுத்து கொடுங்க.
ஓகே, ரைட். சரி, ஓகே, எடுத்துக்கோங்க.
ஏ ஏத்தி காட்டுங்க மிக்கி கையே.
உயர்த்தி காட்டுங்க. ஓகே, ரைட். சரி, ஓகே.
ஆ ஓகே ஆ ஓகே கொடுத்தாச்சா?
ஆ சரி, அடுத்த ஆள் அடுத்த ஆள் வாங்க.
நெக்ஸ்ட் நெக்ஸ்ட். ஆ ஓடியா ஓடியா. என்ன தேவையோ ஓடியா ஓடியா.
தம்பி, கமான், எடுத்து கொடுங்க, எடுத்து கொடுங்க.
காசு தேவையில்லை, உருட்டுனா போதும்.
உருட்டுனா சரி, உருட்ட உருட்ட ஜாமான் தான்.
ஓ நம்மட
ஆ ஆ நேரா உருட்டுங்க. கமான் கமான், சோடாவுக்கு டார்கெட் பண்றான் தம்பி.
ஓ
வாங்க வாங்க தம்பி வாங்க. ஓகே, ரைட். சரி, ஓகே, வர வர அதெல்லாம் ரெடி. ஓகே, ரெடியா? சரி வாங்க.
வட்டிக்கு வெட்ட பாடுறான்.
பரவாயில்ல.
உங்களுக்கு
ஓகே, ஆனியன் பிஸ்கட் எடுத்து கொடுங்க.
வைக்கலாமா?
ம் சரி.
வைக்காட்டது
ஆ சரி, okay, come on, next. Come on come on.
A
Orange,
orange சோடாவா ஆரஞ்சா?
orange orange. Okay, right. சரி, ரைட், கமான், அடுத்த
எஸ் ஓடியா ஓடியா திப்பி கேட்டல வாங்க.
அவங்க ஸ்ட்ராட்டஜியை பார்த்து கொண்டிருக்காங்க.
ஏ
ஓ, சிப்ஸ் சிப்ஸா அவ எடுக்கட்டும், அவ எடுக்கட்டும், அவங்க பிடிச்சதை எடுக்க. நிறைய ஃப்ளேவர். ஓகே, ரைட். அப்படி வந்துதா? Okay, right. Come on. கண்ணா கண்ணா கண்ணா, ஆருக்கு விருப்பம்?
இவரோட ரொம்ப விருப்பம் ஆறு பழி வாங்கணும்.
புல் பழி வாங்கணும் வந்தால் வா, இல்ல அப்படியே தூக்கி அடிக்கணும்.
ஆ வா வா வா.
அவன் தான் சரியா வருவான், நீ வாடா.
தம்பி எந்த அம்மா
சரி, ஓகே தம்பி வா, நீ வா நீ வா.
இப்ப தம்பி நில்லு, அவன் வயிற்று
சரி ட்ரை.
சரி
அட தப்பித்தாண்டா. எடுத்துக்கோ எடுத்துக்கோ.
எடுத்துக்கோ.
ஆ
சரி இப்ப யாரு என்ன?
அந்த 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 அவர்
ஓ
பரவாயில்லடா அப்பா. டிப்பி டிப்பி
சரி
புளி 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 டிப்பி டிப்பி.
திப்பி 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 எடுங்க.
ஆ சரி ஓகே.
ஐயா
மெதுவா மெதுவா கூப்ப. சரி திப்பி டிப்பி கொடுங்க கொடுத்துருங்க.
திப்பி திப்பி கொடுத்துருங்க. ஃபுல்லாக ஆசைப்பட்ட மாதிரி இல்லாத டைமை பார்த்து வாங்கி வந்திக்கோம்.
ஆ சரியா?
மாம்பழம் சாப்பிட ஆசைப்பட்டா.
அப்படியே எங்களோட கேமராவுக்கு காட்டி சாப்பிடணும். ஆ சரி ஓகே.
ஓ என்ன தம்பி மட்டும் தான் அடிமை.
ஆஹா இங்க பின்னால ஹலோ அங்க அங்க
ஏய் ஏய் அடுத்து போயிட்டா அடுத்து போயிட்டா.
அவ எடுத்துட்டு போய்.
ஓகே ஓகேயா. இங்க ரெண்டு பேரும் கை எடுங்க. ஆ
ஆ எடுத்து கொடுங்க.
எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க. எங்க ஓடியாங்க அம்மா வாங்க. ஒரு லெவன் உண்டும். என்ன என்ன என்ன? ஆ
ஐயோ பார்த்து அச்ச சண்டை ஓட்டிக்க மெதுவா அடிச்சிடு. இங்க பா உங்களுக்கு இது என்ன போட்டிடா? ஏய் பாத்தடிங்க வடிவான சட்டை ஓட்டி. ஏ சொக்குல பூசி விடுங்க பூசி விடுங்க.
ஆ
சும்மா சும்மா பூசுங்க பா, எங்களுக்கு தெரியுது இல்ல. சரி ஓகேயா? ஓகே.
பரவாயில்ல.
வாட்டர்மெலன் ஓகே எடுத்து சாப்பிடு.
சாப்பிடலாமா? பெரிய துண்டா எடுத்து அவ்வளோத்தையும் சாப்பிடணுமா?
கடை சாப்பிடு, அப்படியே சாப்பிடு. அந்த கோட்டில் வச்சு உருட்டுங்க. சாப்பிட்டு காட்டுங்க.
ஆ சாப்பிடு சாப்பிடு.
உருட்டுங்க உருட்டுங்க வடிவா.
ஆ எது? ஆ ஆ எடுத்துக்கோங்க.
என்னது? ஆ சரி ஆ எடுங்க, இதை மாற்றுங்க.
அவ்வளோ ஆபத்தான ஒன்று பில்லு.
அதுதானே.
இனிப்பான மாம்பழம், புளிப்பான தோடம்பழம், அப்பிள்.
ஆ ஆ எடுங்க, சாப்பிடுங்க, எடுத்து சாப்பிடுங்க ஆண்டி.
சாப்பிடுது சாப்பிடுது.
ஆ சாப்பிடு ஃபுல். சாரி. ஓ வெரி குட். இங்கே வாங்க, தள்ளி வாங்க, விலகி வாங்க.
ஆடிமா
மாம்பழத்தை சாப்பிடணும் இப்போ. அம்மம்மா சாப்பிடணும்.
மாம்பழம் அம்மம்மா நான் வடிவேலு நல்லா இருக்கும் அது.
நல்ல மாம்பழம். ஆ சாப்பிடுங்க அம்மம்மா.
அது கிலோ
உருட்டுங்க உருட்டுங்க. ஆ படவே இல்லை, படவே இல்லை.
படவே இல்லை. ஏ
இவன் ஆறு பேத்த உள்ள உங்கள்கிட்ட வந்து சிக்கிட்டு பாவம்.
ராசா மூக்குக்குள்ள போகணும் இல்ல வடி வாவன்னு நான் வடி
ஆவணுங்க ஆவணுங்க, உயர்த்தி விடுங்க.
டேய், அது புளிக்கிறது தானே.
புளிச்சா நமக்கு என்ன?
காட்டு முதல்ல கொஞ்சம் காட்டுட்டு போ.
விட்டுங்கோ.
தம்பி சைடு ஆச்சு.
கேள அப்பனே,
நீதான் அதுக்கா?
பழி தீர்க்கும் தருணம் இது.
அப்படி இல்லை, விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத.
விட்டுறால மூத்த பார்க்கணும் நாங்க. சரியா, ஓகே.
அம்மா இதோட போதும் அவனுக்கு.
அவனுக்கு சந்தோஷம், ஆத்ம திருப்தி மாவடிச்சாளுக்கு. ஆ சரி, ஆ ஓகே, நல்ல புள்ளி.
நல்ல புலி.
அதில் அப்படிதான் சொல்லுவோம். ஆ சரி, உருட்டுங்க. ஆ, இந்த மேட்ச் இது என்ன நடக்குது இங்க? ஆ சரி, பரவாயில்ல, ஓகே ஃபைன். ஆ கொடுங்க. இப்ப மிக்கி ஒரு ஸ்டெப்ஸ் ஒன்று போடுவார் தம்பிக்கு, சரியா? ஆடி காட்டுங்களா? மாட்டிட்டாரு. சரி, ஓகே ஃபைன்.
சரி.
குளுக்கோஸா?
இன்னைக்கு கவிஸ்தியாவுக்கு என்ன ஸ்பெஷல்? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் மால்? பர்த்டே. எத்தனையாவது பர்த்டே பிள்ளைக்கு?
அங்க சொல்லுங்க.
ஃபைவா? அஞ்சு வயசு ஆயிட்டா உங்களுக்கு? உண்மையாவா? அஞ்சு வயசா பிள்ளைக்கு?
அவங்களுக்கு சொல்லுங்களேன்.
ஓகே ரைட், விஷ் பண்ணுவோம். Wish happy birthday. ஆ அவரை விஷ் பண்ணுவோமா? இங்க விஷ் பண்ண போறேன், கையை கொடுங்க. ஆ ரைட், அவார்டு கொடுங்க மிக்கிக்கு, லிப்ஸ்டிக் அப்பாம. சரி ஓகே, சரி அந்த பலூன் ஒன்று தரேன். கொக்கோ மேல விருப்பமா பிள்ளைக்கு? ஆ இதையும் போடுவோம், அதை இருக்கட்டும். கையை விடுங்க. காஸ்தி சொல்லுங்க, இன்றைக்கு பாபாவோட பர்த்டேன்னு சொல்லி இன்னைக்கு பாபாவை சந்தோஷப்படுத்தணும்னு சொல்லி யாரும் இந்த பொம்மையெல்லாம் அனுப்பி அண்டாவை மாமாவெல்லாம் அனுப்பி நிறைய கிஃப்ட் எல்லாம் கொடுத்து விட்டிருக்காங்க. யாரா இருக்கும்? அப்பாவா? எங்க இருக்கிறாரு அப்பா? கொழும்புல இருக்கிறாரா? கொழும்பு போயிட்டாங்க போல சொல்லல போல பிள்ளைகிட்ட.
இல்ல சொல்லல.
அதானே புள்ள கவலைப்படுவாளே. ஓகே, கவிஸ்தி மோத்த மறைக்க கூட. சரி, அப்பாட்ட பேர் என்னம்மாள்? ஆ ரைட், சரி. அப்பா தானே அதெல்லாம் செய்திருப்பாங்க. ஒருவேளை அப்பா இல்லாட்டி மாமாவா? நீங்க சொல்லுங்க குட்டி, அப்பா இல்லாட்டி வேற யார் தந்துருப்பாங்க? மாமா. மாமாவோட பேர் என்ன? இது மாமாவா?
வாலி தண்ணி எடுத்து
ஓகே, அப்ப அப்பா இல்லாட்டி மாமான்னு சொல்றீங்களா? அவங்க இல்லாட்டி வேற யாரு? ஏதோ ஐடியா இருக்கா பிள்ளைக்கு? அம்மா. ஓகே சரி, பாப்பம்மா யோசி. மாறும் கால் பண்ணி சொன்னவங்களா பிள்ளைக்கு நாங்க தான் அனுப்பியிருக்கோம் கிஃப்ட் வருமண்டு எதிர்பார்த்துனீங்களா? பொம்மையெல்லாம் வருமண்டு எதிர்பார்த்ததா?
அவன் வெயிட்
ஷூரா? சரியா, ஓகே பாப்போம்.
அவன் உண்மைதான்.
இங்க வா. சரி, பிள்ளைக்கு ஒரு கிஃப்ட் வந்து சாக்லேட் கொடுப்போமான்னு சொல்லி வந்துருக்கா. இதை கொடுத்துருவோமா?
ஓகே
சரி, வாங்கி எடுத்துக்கோங்கம்மா. கவனம் வெயிட் என்ன சொல்ல. சரி சரி, கவிக்குட்டிக்கு சாக்லேட்ஸ் வந்துருக்கு. சரியா? இன்னும் நான் கொஞ்சம் உங்கள்ட்ட கொஞ்சம் கேள்வி கேட்க போறேன். உங்களை கதைக்க வைக்கத்தானே வேணும், அதனால. சரியா? ஆனா நீங்க கதைக்கிற மாதிரி இல்லை, நான் அம்மாட்ட கேள்வி. அம்மா அம்மா ஓகே. சரி, அம்மா சொல்லுங்க, நீ பிள்ளையோட பர்த்டேக்கு சர்ப்ரைஸ் வருமானு உங்களுக்கு தெரியுமா?
ஓகே.
தெரியாது.
தெரியா தெரியா உண்மையா தெரியா?
தெரியாதா? உண்மையா? உண்மையா தெரியாதா? Okay right. அப்ப சர்ப்ரைஸ் தானே என்ன?
ஆ.
ஓகே, யார் செய்திருப்பாங்க?
இவர் அணிஞ்சவர்
அவர் தான் செய்திருப்பாரா? சரி, அவர் இல்லாட்டி
இவர் அணிஞ்சவர்
ஷூரா? உங்களோட ஹஸ்பண்ட் இல்லாட்டி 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 ஆமா ஆமா, அவ்வளவு பேர் இருக்காங்க.
ஏ எவ்வளவு சொந்தம் இருக்கி? ஆ இதெல்லாம் சொந்தம் தானே?
இங்க இருக்கலாம், வெளியில இருக்கலாம்.
அதான் அவ சொல்லலாம் தானே, சொல்லி பாருங்களேன்.
சொல்லி பாருங்களேன், சொல்லி பாருங்களேன். என்ன காசா வேணுமா?
ஆமா
சொல்லித்தான் பாருங்களேன். சொல்லுங்க. ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. சரியா? இன்னொரு ஆளும் இருக்காங்க, இன்னொரு ஆளும் இருக்காங்க. யாரா இருக்கும்? அவர் தானா? அப்ப இன்னொரு ஆள் தந்தா கோவப்பட போகுது, கவலைப்பட போகுது. என்ன சொல்லல, என்ன தம்பியான்னு கொஸ்டினா தானே வருது, உறுதியா வரல.
தம்பி தம்பியா
ஓகே, இல்லையா? ஞாபகம் இல்லையா? சரி பாப்போம். சரி, இன்னைக்கு உங்களோட மகளோட பர்த்டே என்ன? உங்களோட கவிஸ் என்னன்னு சொல்லி கூப்பிடுவீங்க வீட்டை?
கவிஸ்திகா.
கவிஸ்திகா தானே கூப்பிடுவீங்க. செல்ல பேர் அப்படியெல்லாம் இல்லையா?
கவி.
கவிமா. ஆ சரி, ஓகே. உங்களோட கவிமாவை பத்தி எங்களுக்கு சொல்லுங்க.
சரியான துடினம்.
துடினமா? அப்படி தெரியல எங்களை குட்டியை பார்த்தா. ஆ சரி, கவிஸ்திகா அம்மா சொல்லுங்க, நீ சர்ப்ரைஸ் வருமானு உங்களுக்கு தெரியுமா?
சரி.
இல்ல, அப்ப சர்ப்ரைஸ் தானே என்ன? சரி, உங்களோட பிள்ளைய பத்தி, பேர பிள்ளைய பத்தி எங்களுக்கு சொல்லுங்க.
அவ துடினவன் தான், நல்லா படிப்பா.
ஆஹா, படிப்பா.
ம் நர்சரியில்
ஓகே. ஆ ம்
வேறு நல்ல பாசமாக இருப்பா.
ஓகே.
ஆ அவங்க எங்களோட அப்பா இல்லாத இவ வந்து நான் கவலையாக இருந்தால் இவ தான் சந்தோஷப்படுத்துவேன்.
ஆஹா, பாத்தீங்களா? பெரிய மனுஷியா நீங்க? ஆ ஓகே.
அவங்க மாமா அவங்களுடைய நல்ல நல்ல பாசம்.
பாசம் என்ன?
ஐயோ, இதை பலூன் தான், இது இது பலூன் டிஸ்டர்ப் பண்ணுது. அடுத்து வைங்க.
ஓகே, ரெடியா? பாட்டு படிப்போமா? சத்தமா சிரிச்சு படிக்கணுமா? Okay right. One two three start.
உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு? கத்தரிக்காய் கூடையில தூங்க போச்சு. கத்தரிக்காய் எட்டி உதைக்க அழுதுடுச்சு. அம்மா வந்து கொஞ்சினதும் சிரிச்சிடுச்சு.
படிக்கணும்.
உன்னோட இந்த பிறந்த நாள்ல நீ நினைச்சது எல்லாம் நடக்கும். நீ ஹாப்பியா ஜாலியா இருக்கணும். Wish you many more happy returns of the day.
கண்ணில் அன்பை சொல்வாளே, யாரும் இல்லை இவள் போல.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Kavita. Happy birthday to you.
Cut பண்ணுங்கம்மா, அம்மா பிடிச்சி கட் பண்ணுங்க.
Clap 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 clap.
To you. Happy birthday, happy birthday, happy birthday to you. Day to you. Happy birthday, happy birthday, happy birthday to you.
ஏனென்றால் உன் பிறந்த நாள். உலக பூக்களின் வாசம் உனக்கு சிறை பிடிப்பேன். உலர்ந்த மேகத்தை கொண்டு நிலவின் கரை துடைப்பேன். ஏனென்றால் உன் பிறந்த நாள். ஏனென்றால் பூக்களின் வாசம் உனக்கு சிறை பிடிப்பேன். உலர்ந்த மேகத்தை கொண்டு நிலவின் கரை துடைப்பேன். ஏனென்றால் உன் பிறந்த நாள்.
சரி, அம்மா சொன்னாங்க ஹஸ்பண்ட் தான் தந்திருப்பாங்க. மகன் சொன்னாங்க யாரு? அப்பாவும் மாமாவும் சொல்லி. அப்ப யாரு சொன்னா சரி? யார் சொன்னா சரி? ஓகே, கவிஸ்தி பர்த்டேகள் சொன்னதான் சரி. அப்பாவும் மாமாவும் மலேசியால இருந்து இந்த சர்ப்ரைஸ் அரேஞ்ச் பண்ணி செய்திருந்தாங்க. ஒரு சின்ன தவிர்க்க முடியாத காரணத்தால இன்னும் ரெண்டு மூணு கிஃப்ட்டுகள் தர முடியாம போயிட்டு பரவாயில்ல. இன்றைய நாளை சந்தோஷப்படுத்தணும், கவிக்குட்டிக்கு மட்டும் இல்ல இங்க சுத்தி இருக்கிற அத்தனை பேரையும் சந்தோஷப்படுத்தணும்னு சொல்லி நிறைய கேம்ஸுக்கு எல்லாம் இங்க ரெடி ஆகி கொண்டிருக்கு. சரியா? ஓகே, கவிக்குட்டி இதே போல சந்தோஷமாவும் எப்பவுமே நிறைஞ்ச ஆயுளோட இருக்கணும்னு சொல்லி கேட்டு அவங்களோட அப்பா சார்பாகவும் மாமா சார்பாகவும் அம்மா இங்க இருக்கிற அத்தனை சொந்தங்கள் சார்பாகவும் எங்களோட மிக்கி சார்பாகவும் Jolly Surprise சார்பாகவும் எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கொள்றோம். ஓகே, சரி, பாய் பாய் சொல்லுங்க. ஓகே, சரி.